எங்க திருச்சபைக்குள்ள எங்க திருச்சபைக்குள்ள ஒரு பொதுவான ஒரு ஒரு மக்களுக்கு சொல்லுவாங்க நாங்கள் ஏதாவது அரசியலையோ இல்லை அறிவுபூர்வமாக சில காரியங்களை பேசும்போது அவங்க எங்களை எப்படி தடை செய்வாங்கன்னா அரசியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்னா சேர்த்துறாத இப்படி வந்து திருச்சபையில் மட்டும் இல்லை பொதுவாக எல்லா தங்களை அறிவாளி அத்தனை இது பொதுவான கருத்தாகவே இருக்குது அரசியல் வேற நீங்க பேசுற அரசியல் ஒவ்வொன்றும் பலிப்பீடத்தில் நின்று எங்கள் குருக்கள் எங்களுக்கு சொல்லி கொடுக்கிற அந்த நன்மைகளை தான் நான் பாக்குறேன் நான் வந்து அந்த மாதிரி முரண்பட்டு நிற்கிறேன் அதுக்கு முரண்பட்டு நான் நிக்கிறேன் கடவுள் என் கூட வாழ்றாரு அப்படிதான் எனக்கு போதிக்கப்படுது அப்ப எப்படி என்னால் அரசியலை தவிர்த்துட்டு வாழ முடியும் இது எனக்கு ஒரே குழப்பமா இருக்குதுன்னா எல்லாருக்கும் உள்ள குழப்பம் தான் எனக்கும் இருக்குது இது உங்களுடைய பார்வை உங்களுடைய பதிவு இல்லை இல்ல ஆன்மீகம் என்பதே இப்ப நீங்க ஆன்மீகம் இந்த வழிபாடு இது எல்லாம் எல்லா நான் சொன்னேன்ல உங்களுக்கு எல்லாவற்றினும் ஒட்டுமொத்த சுருக்கமான சொல் தான் அரசியல் என்பது நீங்க இறைமகன் இயேசு செய்த செயல் பேர் என்ன என்ன அந்த செயலுக்கு பேர் என்ன உங்களுக்கு வந்து அநீதியை ஒரு நீங்க அவர் சொல்றாருல திக்கற்றவனுக்கு திசை காட்டணும்னு அதுதான் அரசியல் அதைதான் இப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அவன் பிரச்சனை வீடு அடிக்கிறான் ஓடியா சிம்மான் பாதுகாத்து கொடுன்றான் அதான் அவர் சொல்றாரு நம்ம செய்யறோம் ஆன்மீகம் வேற அரசியல் வேறுன்னு இவங்க வெவ்வேறு சொல்லா பேசுவாங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு எதுக்கு அரசியல் இவங்க மறந்துடுறாங்க அரசியலை அரசியலை தாண்டி ஆக சிறந்த கல்வி ஒன்றும் இல்லை அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை படிச்சவன் அரசியல் செய்யக்கூடாது தான் மற்றவர்களை வழிகாட்டணும் கற்றவர்கள் அதை ஆக்கிரமிச்சு விளையாட்டிக்கிட்டு கொலகாரணம் கொள்ளக்காரனம் சாரா வியாபாரியும் இன்னைக்கு கல்வியாளர்கள் யாரு கல்வி தந்தைகள் இருபது ஆண்டுக்கு முன்னாடி சாரா வியாவிகள் இருபது கொலை பண்ணா அமைச்சர் இப்படிதானே ரெண்டு மலையை வெட்டினா நீங்க எம்எல்ஏ ஒரு பத்து இருபது மலையை வெட்டினா அமைச்சர் இந்த மாதிரி ஆயிடுச்சது அதனால ஆன்மீகம் அரசியல் கல்வி இதையெல்லாம் பிரிச்சு பிரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பயிற்சிக்காரத்தனம் நீங்க ஜ வழிபாட்டில் நம்ம என்ன செய்யறோம் என்னன்னா நல்ல அரசியலை உருவாக்குவது நல்ல அரசியலை கற்பிப்பது அதை தாண்டி ஆக சிறந்த இறைப்பணி இருப்பதா எனக்கு தெரியல நீங்க என்ன சொல்றீங்க நல்லது செய்யணுங்கிறீங்க நீ எல்லோருக்கும் நல்லவனா இரு உண்மையா இரு நேர்மையாயிரு பொய் சொல்லாதே தீமையான சிந்தனையை தவிர இதையெல்லாம் ஒரு நல்ல அரசு அமையவில்லை என்றால் இன்றைக்கு இருக்கிற அரசு ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கி கொண்டே இருக்கு நீங்க உதாரணமா ஒரு சின்ன வயது தங்கையே ஒரு ஆறு ஏழு வயது அவளை ஒரு பையன் வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்ச அவர் இறந்தப்ப அந்த ஆசினி வீட்டுக்கு நான் சென்றிருந்தேன் ஒரு துயரம் கேட்டேன் ரொம்ப மிக ரொம்ப வலியை தந்தது அவளை கொலை செய்த அந்த தம்பி சிறையில் அடைக்கப்பட்டார் அந்த பையன் முப்பது நாள்ல அவர் பிணையில வெளியில வந்துடுறார் வெளியில வந்து திருப்பி தன் தாயவே கொலை செஞ்சிடறார் அவர் கொலை செஞ்சுட்டு என் தாயன்னு ஒத்துக்கிட்டு சிறையில் இருந்தார் அவருக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார் வெளியில வந்துட்டார் இப்போ இப்ப நீங்க இப்படி இந்த சமூகம் உங்களுக்கு என்ன கற்பிக்குதுன்னா அந்த நீதி என்ன கேக்குது உரிய சாட்சியங்களோட இவர் குற்றத்தை நீங்க நிரூபிக்க தவறிட்டீங்க இருந்த ஒரே ஒரு சாட்சி அவருடைய தந்தை அவருடைய தாயினுடைய கணவர் பிறல் சாட்சியா மாறிட்டதுனால சாட்சி சான்று உறுதியனால விடுதலைங்குது இப்போ இந்த நீதி உங்களுக்கு என்ன போதைக்கு நினைக்குதுன்னா எந்த குற்றத்தை செய்யும்போதும் ஒரு சாட்சி வச்சுக்கிட்டு செய்யு இல்லைன்னா என் சாட்சியே இல்லாமல் செய் சாட்சியே இல்லாமல் செய்தால் அது குற்றம் ஆகாது என்று கற்பிக்குது அப்ப இந்த வெளியில வந்த இந்த இளைஞன் எவன வயத ஒத்த இளைஞனுக்கு என்ன கற்பிப்பான் என்பதை எந்த மாதிரி முன்மாதிரி ஆவான் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் எந்த குற்றமும் செய்யலாம் சான்று இல்லாம செய்யணும் எத்தனை லட்சம் கோடியும் கொள்ளையடி எவனுக்கும் தெரியாம கொள்ளையடி எவ்வளவு வேணாலும் கொலை செய்யி சாட்சி எங்க அப்படின்னு தம்பி ஆம்சாங்க கொலை பண்ணிட்டாங்க இறந்துட்டாரு தெரியுது கொன்னவன் யாரு ஏன் ஏன் சொல்லல தூத்துக்குடியில செத்துட்டான் சுட சொல்லு சொன்னாட்டுல வந்து அஞ்சு பேரை கொண்டு செத்துட்டான் அது தெரியுது கொன்னவன் யாரு கொன்ன சொன்னவன் அப்ப இது என்ன மாதிரி கற்பிக்கப்படுது அப்படின்னா ஒரு சமூகம் திட்டமிட்டு ஒரு குற்ற சமூகமாக வருது இதெல்லாம் தவறு தொண்ணூறு நாள்ல வந்துடலாம் அதிகபட்சம் போனா ஆறு மாசத்துல வந்துடலாம் இப்படிங்கும் போது குற்றம் பெருகிக்கிட்டே போகுது அப்ப நல்லதை விதைக்கும் போது நல்லதையே முளைக்கும் அப்ப நீங்க நல்ல செய்திகளை சொல்லுகிற போது தானாக நல்ல அரசியல் தீமையை தவிர்த்து நன்மையை மக்கள் தேட தொடங்கும் போது நல்மணிகள் முளைக்க தொடங்கும் போது நல்நாற்று வளரத் தொடங்கும் போது நாடு மக்களும் வளர்ந்துருவோம் அப்போ ஆக சிறந்த இறைப்பணியே நற்கருத்துக்களை விதைப்பதுதான் அந்த நற்கருத்துலதான் நல்ல அரசியல் இருக்கு